கத்திரிக்காய் கருப்பு கலரில் இருக்கு, புளி மாதிரி. இது ஒரு கத்திரிக்காய், இது ஒரு கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய், இது கத்திரிக்காய் தான். ஆனால் இது பேர் தெரியல, என்னன்னு தெரியல. Beans, carrot, lettuce, cauliflower, broccoli, papaya. தக்காளி மாதிரியே இருக்கு பாருங்க. இது என்னன்னே தெரியல, டிண்டான் இருக்கு. ஆனால் இந்தியாவில இருந்து வந்ததுதான் போட்டிருக்கு. சவ் சவ் பம்கின் பேபி ரெட்டா பூசணிக்காய், இதுவும் பம்கின் தான் போட்டிருக்கு. பம்கின் கிரீன் போட்டிருக்கா. சுரக்கா, வெங்காயம், சர்க்கரை வள்ளி கிழங்கு, இதுவும் சர்க்கரை வள்ளி, இதுவும் சர்க்கரை வள்ளி. இது என்ன தேங்காய்? தேங்காய் தான். இது என்ன கிழங்குனே தெரியல. பீட்ரூட், இது மரவள்ளி கிழங்கு, அதுவும் மரவள்ளி. இது பீட்ரூட் தான். இது டர்னிப். இங்கே இந்த தேங்காய் பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. ஏ அங்கிள் இங்கே பாருங்க, இது இருக்கு பாருங்க, ஹெசல் நட்டுன்னு போட்டிருக்கு. இது என்னன்னு தெரியல. இதை வறுத்து நம்ம சாப்பிடணும். இது வந்து இது பிரைன், அது பேர் என்ன டக்குன்னு பேர் வர மாட்டேங்குது. இந்த ஊர் உருளைக்கிழங்கு மண்ணாவே இருக்கு, அழுக்கா. வெங்காயம், இது எல்லாமே வெங்காயம் வேற வேற கலர்ல இருக்கு. மஞ்சள், நம்ம ஊர் சின்ன வெங்காயம், நம்ம ஊர் பூண்டு, இஞ்சி. இது நம்ம ஊர் இஞ்சி இல்லை, மலை பூண்டு.